C S K தோல்விக்கு காரணம் வந்து நம்ம கேப்டன் வந்து நல்லா விளையாடிருக்கலாம். கேப்டன் ருத்ராஜ் வந்து நல்லா விளையாடிருக்கலாம். அவர் கொஞ்சம் விளையாடாமல் போயிட்டார். எல்லா மேட்சும் விளையாடினாரு. லாஸ்ட் மேட்ச் வந்து ஃபைனலில் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு நல்லா கிடச்சி, அது கொஞ்சம் அவரால் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் சிவன் டூபே வந்து அவர் கொஞ்சம் நல்லா விளையாடிருக்கலாம். அவரும் விளையாடாமல் போயிட்டார். நம்ம நம்பிக்கை யார் மேலே வச்சுருந்தோமோ அவங்க யாருமே விளையாடாமல் போயிட்டாங்க. கேப்டன்ஷிப் வந்து நம்ம இவராக இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். டோனி இருந்திருந்தால் அவர் கொஞ்சம் ராசியான ஆள் நம்மளுக்கு. டோட்டல் தமிழ்நாட்டுக்கே அவர் தான் வந்து நம்மளுக்கு நம்பிக்கையாக இருந்தார். அவர் இந்த டைம் கேப்டனாக இருந்தாருன்னா கண்டிப்பாக கப் அடிச்சிடலாம்.
கண்டிப்பாக பவுலர்ஸ் இல்லாத ஒரு ஷார்ட்டேஜ் தான். துஷார் தேஷ்பாண்டே நம்பி அந்த டீம் இருக்க முடியாது. இன்னொன்று, சிவம் துபே வந்து லாஸ்ட்டு ஒரு four match out of form, அது ஒரு காரணம். லோக்கல் சென்னையில் மேட்ச்சே நம்ம தோக்குறது வந்து ரொம்ப ஒரு ஃபீலிங்காக தான் இருந்தது.
C S K தோல்விக்கு காரணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ரெயின் தான் சொல்லணும். கண்டிப்பாக ரெண்டு பக்கமுமே பேட்டிங் ஸ்ட்ரென்த் வந்து ஈக்குவலாக தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெங்களூர் பார்த்தீங்கன்னா ஃபேன் பேஸ் அதிகம். சின்னசுவாமி ஸ்டேடியத்தில் நடக்கிறதுனால ஆர்சிபிக்கு சப்போர்ட்டிவ்ஸ் அதிகம். நம்ம டாஸ் வின் பண்ணி சேசிங் தான் எடுத்தோம். பேசிக்கலி அந்த கிரவுண்டு பார்த்தீங்கன்னா சேசிங் கிரவுண்டு தான். ஈஸியாக நம்ம டாஸ் வின் பண்ணது கரெக்டு தான். ரெயின் தான் மெயின் டேமேஜ் பண்ணிடுச்சு. ஆக்சுவலாக ரெயின் வந்திருந்தால் ஆளுக்கு ஒரு பாயிண்ட் போயிருக்கும், ஈக்குவலாக நம்ம மேலே வந்துருக்கலாம். ரெயின் வரல. இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு ரெயின் நின்றுச்சு. அப்படியே மேட்ச் டோட்டலாக டேமேஜ்.
C S K match தோக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம டீம்லேருந்து கான்வே போனபடி முழு முழு நம்பிக்கை வச்சது ரச்சின் ரவீந்திராவை. அவர் வந்து டீமில் ஃபுல்லாக விளையாடல, அதுதான் முக்கிய காரணம். ஏன்னா அவர் வந்து ரச்சின் ரவீந்திராவை எல்லாமே எதிர்பார்த்தோம், நல்லா விளையாடி கொடுப்பாரு அப்படின்னோம். அதே போல் பார்த்தீங்கன்னா தீபக் சாகர் வந்து எந்த ஐபிஎல் நல்லா சரியாக அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதே இல்லை. அவர் வந்து நல்லா விளையாடி இருந்தாருன்னா வேர்ல்டு கப்புக்கு செலக்ட் ஆகிருப்பார். ஏன்னா அந்த இடத்துல இருந்தார். இன்ஸ்விங் பயல் புவனேஸ்வர் போன பின்னாடி அவர் தான் நம்ம டீமில் முக்கியமாக விளையாடுறவர். அவர் ஒருத்தர் தான். அவரே நம்ம சென்னையில் ரொம்ப இதாகிட்டார்.
பவுலர்ஸ் தான் மைனஸ். பத்திரானா, முஸ்தபிசுர் ரஹ்மான் ரெண்டு பேருமே இல்லை, அவுட் ஆஃப் டோர்னமெண்ட்டு. அதுக்கப்புறம் மிடில் விக்கெட்டுமே நல்ல பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ எல்லா மேட்சுமே ஓப்பனிங் அடிச்சு ஆட முடியாது. ஸோ சிவம் டியூபே, மிச்சல் மார்ஷ் கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா ஜெயிச்சிருந்துருக்கலாம். ஒரு ஒம்பது ரன் அடிச்சிருந்தாலே உள்ள பிளே ஆஃப் தான். ஸோ அப்படின்னும் போது மெயின் மிடில் விக்கெட் தான் மெயின் ரீசன்.
C S K தோல்விக்கு தோனி தான் காரணம். ஏன் அப்படின்னா அவர் அடித்த சிக்ஸு, ஸ்டேடியம் சின்ன ஸ்டேடியம், பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியம் வந்து சைஸ் அளவில் சிறுசு. அவர் அடித்த சிக்ஸு பாலு தொலைஞ்சிருச்சு, வெளியே போயிருச்சு. அந்த பால் திருப்பி எடுத்து கொண்டு வந்து போட்டிருந்தா C S K இன்னைக்கு வின்னர் வின்னிங் டீமாக இருந்திருக்கும். அவர் அடித்த சிக்ஸ்னால பால் மிஸ் ஆகி புது பால் கொண்டு வந்தங்காட்டி மேட்ச் டேர்ன் ஆயிடுச்சு.
உங்க கேம் எது? உங்க ஹீரோ யாரு?
Habicco Sports உள்ள வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும்.
இது நம்ம கிரவுண்ட் மச்சி.